என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதை 400வது கவிதை. நான் ஏறக்குறைய 400 கவிதைகளை, தலைப்புகளை, கருத்துக்களை, காதல், காமம், போதை, இடையில் நாட்டுப்புற பாடல் வரிகள், திரைப்பட பாடல்களான வரிகளையும் கலந்து கொடுத்து இருக்கிறேன். இந்த வாரத்தின் கடைசி கவிதையாய் இந்த 400வது கவிதையை வாசித்துவிட்டு முடிக்கிறேன். என்னடா இவன் விஞ்ஞானம் நவீனம் என்பதை விரிவாக பேசுகிறானே என்று நீங்கள் நினைக்கக்கூடும். அது பொதுவான சிந்தனைதான். ஆனால் மனித இனம் தோன்றிய காலத்தில் நாகரிகம் இல்லாமல் வாழ்ந்த காலத்தில் இவ்வளவு பேரிழப்புகளும் பெரும் சூழ்ச்சிகளும் இருந்ததாய் நான் கேள்விப்பட்டதில்லை. அவரவர் தேவைக்கும் உடல் வலிமையை பொறுத்து சில அடாவடித்தனங்கள் உலகில் அரங்கேறி இருக்கிறது. அதற்கு பெயர் போர் என்று கூட சொல்லலாம். அப்படி வாழ்ந்த காலத்தில் கூட அறியாமையால் சில இழப்புகளே மனித இனத்தில் நிகழ்ந்தது என்பதை நான் அறிவேன். ஆனால் பல நூறு ஆண்டுகள் கடந்தும் மனித இனம் நவீனத்தில், விஞ்ஞானத்தில், நாகரிகத்தில் பெரும் பங்கை வகித்து வரும் இத்தருணத்தில் ஏன் உலகெங்கும் போர் பிரகடனங்கள், ஏன் இத்தனை சொல்லில் அடங்கா பிரச்சனைகள் என்று கண்டிப்பாக சிந்தித்தாக வேண்டும்.
என்னை பொறுத்தவரையில் நவீனம், விஞ்ஞானம் இவை அனைத்தும் மனித வாழ்க்கைக்கு, மனிதனினுடைய வளமைக்கு, வேளாண்மைக்கு, பூமியை மண்ணை சிதைக்காத வகையில் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் இருந்தாலே போதும். அந்த விஞ்ஞானம் என்பது விண்ணை அலங்கரிக்கவும் மண்ணை அபகரிக்கவும் தொடங்குவதின் விளைவுதான் இத்தனை போர் பிரகடனங்கள், இத்தனை பிணங்கள் மனித குலங்களை அழித்து வருகிறது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இது பேராசையா அல்லது பெரும் மனிதனின் சூழ்ச்சியா, பணமா அல்லது காமத்திற்கான குணமா, உலகை ஆட்கொள்ளும் வெறித்தனமா என்பது எனக்கு இன்னும் பிடிபடவில்லை. இருப்பினும் இந்த தருணத்தில் உலகெங்கும் அழிவுகள் வெகு விரைவாய் அரங்கேறிக் கொண்டு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டவே இந்த கவிதையை எழுதியிருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு பூமியில் பிணங்கள் வெகுவாய் வேகும். பூமியில் பிணங்கள் வெகுவாய் வேகும். நவீனத்தின் வரவு, நவீனத்தின் வரவு எங்கே போனது அறிவு? யாரிடமும் இல்லை இந்த நினைவு. மூளை போய்விட்டதா களவு? நவீனத்தின் வரவு எங்கே போனது அறிவு? யாரிடமும் இல்லை இந்த நினைவு. மூளை போய்விட்டதா களவு? நவீனத்தை வரையறுக்க துணிவு இல்லையா அல்லது சிந்திக்கும் திராணி மனிதனிடம் இல்லையா? நவீனத்தை வரையறுக்க மனித இனத்திற்கு துணிவில்லையா அல்லது சிந்திக்கும் திராணி இல்லையா? விஞ்ஞானமும் ஒருவித போதை. இது உலகையே ஆட்டி வைக்கும் மேதை.
விஞ்ஞானமும் ஒருவித போதை. இது உலகையே ஆட்டி வைக்கும் மேதை. மூளைக்குள் போதையை செலுத்தும். இது மனதையும் நினைவையும் அழுத்தும். மூளைக்குள் நவீன என்ற போதையை செலுத்தும். இது மனதையும் நினைவையும் அழுத்தும். மூளையை பொம்மையாய் மாற்றும். செயல்களை ஆமையாய் ஆக்கும். விஞ்ஞானம் மூளையை மெதுவாய் சிறுக சிறுக மெல்ல மெல்ல பொம்மையாய் மாற்றும். அதன் பொருட்டு மனிதனின் செயல்களை ஆமையாய் ஆக்கும். நவீன சிந்தனைகள் மூளைக்கு தீனியாய் மாறும். நவீன சிந்தனைகள் மூளைக்கு தீனியாய் மாறும். விஞ்ஞானம் சொல்வதே அதற்கு வேதம். மனித.